ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா sweet appam எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இதை ஸ்வீட் போண்டான்னு சொல்லலாம். டக்குன்னு செஞ்சிடலாம், செய்ய தெரியாதவங்க கூட ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். sweet appam பண்ண தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. மைதா ஒரு டம்ளரு, சர்க்கரை அரை டம்ளரு, ஏலக்காய் ரெண்டு வாசனைக்காக, பால் முக்கால் டம்ளரு, ரவை அரை டம்ளரு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். மைதா, ரவை, சர்க்கரை, ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்குவோம் எல்லாத்தையும். நீங்கள் எந்த டம்ளரில் மைதா எடுக்கிறீங்களோ அதே டம்ளர்லேயே மற்ற அளவுகள்லாம் அளந்துக்கோங்க. பால் முக்கால் டம்ளரு. இது வந்து காய்ச்சி ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூடாக சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பத்தலைன்னா அதுக்கப்புறமே தண்ணி சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து பண்ணுறதுனால இந்த அப்பம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம், ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்க வேண்டாம். இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கறதுனால இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்குங்க. இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த அளவு கரைச்சா தான் எண்ணெயில் ஊற்றும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதை மூடி போட்டு வச்சு ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா சூடாயிருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமேலு ஒரு சைடு வந்தது அதுவே கொஞ்சம் மேலே தூக்கிட்டு வருங்க. லைட்டாக எடுத்து விடுங்க, வேகாமையே எடுத்துடாதீங்க. இதை வந்து ஸ்வீட் போண்டான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர் சைடு ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்கங்க.
இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதான் செஞ்சு சாப்பிடுவீங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணா. ஒன்று ஒன்றாவே போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சேர்ந்தாப்புல போடாதீங்க, கொஞ்சம் எல்லாம் உதிரி உதிரியாக போயிடும். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தாலே போதும், எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி மீதம் உள்ள எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துடலாங்க. குழந்தைங்களாம் வந்து பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க, ஒரு சூப்பரான ஸ்வீட் அப்பம் ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.